பார்க்கும் காலம் தொடங்கி பேறு காலம் வரைக்கும், அதாவது பெண் பார்க்கும் காலம் தொடங்கி குழந்தை பேறு காலம் வரைக்கும் எல்லாவற்றையும் வீடியோவாக பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இடையே இந்த தம்பதியை பார்க்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். Bengaluru ஐ சேர்ந்த பால் அவரும் அவருடைய மனைவியும் ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. தத்தெடுத்த பெண் குழந்தைய ஒரு வருஷம் கழிச்சு எப்படி நாங்க தத்தெடுத்தோம், எந்த வழிமுறைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவா பதிவிடுறாங்க. அந்த வீடியோ இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கு. என்ன அப்படின்னா, பெண் குழந்தையை தத்தெடுக்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் இரண்டு கண்களுமே தெரியாத ஒரு பெண் குழந்தைய தத்தெடுத்து அந்த குழந்தைக்கு ஆடான்னு பேர் சூட்டி இன்னைக்கு அந்த வீட்டோட இளவரசியாக அந்த குழந்தையை காட்டும் பொழுது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்குங்க. எத்தனையோ விஷயங்களை நம்ம சேனல் வழியாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கையில் இந்த வீடியோவை மட்டும் நான் எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியலை. ஸோ இந்த வீடியோவை நமக்கு அனுப்பிச்சு இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொன்ன அந்த சகோதரிக்கு மிகப்பெரிய நன்றிகளை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு, தத்தெடுத்த அந்த தம்பதியினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, குழந்தை ஆடா வருங்காலத்தில் மிகப்பெரிய சாதனையை படைக்க படைத்தவனோட அருள் அவள் மீது எப்பொழுதும் இருக்கட்டும், அவள் படைக்கவிருக்கும் சாதனையை காண்பதற்காகவே அனைவரின் கண்கள் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றிங்க.